அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் மதுரை மண்டலத்தில் இணை ஆணையராக பணியாற்றி வருபவர் கா. செல்லத்துரை. இவர் மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் இந்து சமய அறநிறுவனங்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை கோவில் கண்காணிப்பு அலுவலர்கள் நிலையிலும் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களின் செயல் அலுவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையின் ஆய்வர்களின் பணிகளை கண்காணிப்பது, பணி குறைபாடுகளை ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையருக்கு பரிந்துரைக்கும் பணிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் வைத்தியநாத சுவாமி கோவிலில் செயல் அலுவலராக பணிபுரிந்து வந்தவர் எஸ். ஜவஹர். இவர் மீது பணி நடத்தை தொடர்பாக பொதுமக்கள் சார்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள், புகார்கள் வந்ததை அடுத்து இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையரான கா. செல்லத்துரை அவர்கள் விசாரணை நடத்தியதில் குற்றச்சாட்டில் உண்மை இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது ஏக்கர் நஞ்சை நிலமும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தெட்டு ஏக்கர் புஞ்சை நிலமும் பொது ஏலம் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஏலத்தை நடத்தாமல் முறைகேடாக பல்வேறு நபர்களிடம் வசூல் வேட்டை நடத்தி தனது கல்லாவை நிரப்பியிருக்கிறார் ஜவஹர். படிக்காசு வைத்தான்பட்டி கிராமத்தில் இக்கோவிலுக்கு சொந்தமான எண்பத்தி ஒன்பது சென்ட் நிலத்தில் மம்சாபுரத்தைச் சார்ந்த கோ. ரவிச்சந்திரன் என்பவர் திருமண மண்டபம் முறைகேடாக கட்டியது கண்டுபிடிக்கப்பட்டு கோ. பாலமுருகேசன் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க ஜவஹருக்கு அறிவுறுத்தப்பட்ட நிலையில் கண்டும் காணாமல் அலட்சியமாக இருந்ததும், விவசாயம் செய்வதற்காக ஏலம் விடப்பட்ட நிலங்களில் எவ்வித அனுமதியும் இல்லாமல் செங்கல் சூளை அமைத்தவர்களிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு இணை ஆணையர் அலுவலகத்திற்கு தவறான தகவல் கொடுத்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல் படிக்காசு வைத்தான்பட்டி கிராமத்தில் புலையன் இருநூற்றி பத்து பார் நாலில் ஒரு ஏக்கர் இருபத்தாறு சென்ட் நிலத்திற்கு பல்வேறு நபர்களிடம் ரசீது கொடுத்து வசூல் வேட்டை நடத்தியதும் கையும் களவுமாக கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜவஹர் அவர்கள் மீது தமிழ்நாடு குடிமை பணி ஒழுங்குமுறை மற்றும் மேல்முறையீடு விதிகளின்படி விதி எண் பதினேழு பி இன் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். பணி ஓய்வு நாள் வரை பொறுமையாக இருந்த முன்னாள் செயல் அலுவலர் ஜவஹர் அவர்கள் தன்னை பணியிடை நீக்கம் செய்த இணை ஆணையர் கா. செல்லத்துரையை பழிவாங்க திட்டமிட்டார். போலியான பெயர்களில் போலி மனுக்களை பல்வேறு பெயர்களில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர், தலைவர் மற்றும் அமைச்சருக்கு அனுப்பி தனது கைவரிசையை காட்டத் துவங்கியிருக்கிறார். அந்த மனுக்களில் இணை ஆணையர் கா. செல்லத்துரை அவர்களை போக்சோ கே. செல்லத்துரை என்றும் பாலியல் ரீதியாக போலியாக குற்றம் சாட்டி சமூக வலைத்தளங்களிலும் பரப்பியிருக்கிறார் ஜவஹர். தான் பணிபுரியும் இடங்களிலெல்லாம் முறைகேடுகளை கண்டுபிடித்து இந்து சமய அறநிலைத்துறையை சீர்திருத்தி வரும் கே. செல்லத்துரை அவர்கள் மீது காழ்ப்புணர்வோடும் சாதிய வன்மத்தோடும் போலி குற்றச்சாட்டுகளை மனுக்கள் மூலம் பரப்பி வரும் ஜவஹர் அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்தால்தான் நேர்மையான அதிகாரிகள் சுதந்திரமாக செயல்பட முடியும் என்பதே அனைவரும் எதிர்பார்ப்பாகும்.